விஜய் தொலைக்காட்சியில் சிறகடிக்க ஆசை பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஆஹா கல்யாணம் என நிறைய ஹிட் தொடர்கள் ஒளிபரப்பாகிறது ஒவ்வொரு சீரியலுக்கும் தனி ரசிகர்கள் வட்டாரம் உள்ளது அப்படி மக்களின் பேராதரவோடு ஒளிபரப்பாகி வரும் தொடர்தான் மகானதி தந்தையை இழந்த நான்கு சகோதரிகள் பற்றிய கதையாக ஒளிபரப்பாகி வருகிறது இப்போது மகாநதியாக கல்யாணம் தொடர்களின் மெகா சங்கமம் ஒளிபரப்பாகி வருகிறது மகாநதி தொடரில் காவேரி கதாபாத்திரத்தில் நடிக்கும் லட்சுமி பிரியாவிற்கு ரசிகர்கள் கூட்டம் சீரியல் மூலம் அதிகமாகி உள்ளனர் அவரது நிஜ பெயர் லட்சுமி பிரியா மாடலிங் துறையில் ஆர்வம் கொண்டு காலேஜ் படிப்பை முடித்ததும் முழு நேரமாக மாடலிங் துறையில் ஆர்வம் காட்ட ஆரம்பித்திருக்கிறார் அதோடு மிஸ் மிராக்கி இரண்டாயிரத்து பதினெட்டு என்னும் அழகி போட்டியில் கலந்து கொண்டு டைட்டில் வின்னர் ஆகவும் தேர்வாகி இருக்கிறார் மாடலின் துறையில் கவனம் செலுத்திக் கொண்டே திரிஷாவுடன் ரோட் சிம்முவின் பத்து தல ஸ்ரீ போன்ற படங்களிலும் நடித்திருக்கிறாராம்